வீக்கெண்ட்னாலே நம்ம லேட்டாக தான் எழுந்துப்போம். அதுவும் கொஞ்சம் வந்து நேற்று நிறைய ஒர்க் இருந்ததுனால வந்து ஒரு டுவெல் ஓ கிளாக் மேலே தான் வந்து நான் ஃபிஷ் மார்க்கெட்டே போயிருந்தேன். லேட்டாக போனதுனால என்னன்னு தெரியல, எல்லோரும் சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்னமோ தெரியல, மார்க்கெட்டே வந்து ரொம்பவே காலியாக இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா வந்து நிறைய டைப் ஆஃப் மீன் இருந்தது. நான் பார்த்தீங்கன்னா சங்கரா சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுதில்ல, புரட்டாசிக்கு அப்புறம் இப்போ தான் வந்து நான் ஃபிஷ்ஷே வந்து வாங்குகிறேன். என்னோடய ஃபேவரட் சங்கரா மீன் தான் வாங்கியிருந்தேன். லைட்டாக மிளகாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள், கொஞ்சம் லெமன் ஜூஸ் புழிஞ்சு விட்டு மேக்னேட் பண்ணி வறுத்தாலே தவாவில் ஒட்டுறத மாதிரி நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை சுதும்பு தான் கொஞ்சம் வாங்கியிருந்தேன். இப்போ கொஞ்சம் மழையாக இருக்குல்ல, இந்த கிளைமேட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து மிளகு, சீரகம், அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு எல்லாமே போட்டு அரைச்சி வச்சோன்னு நினச்சிங்களேன், இந்த கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னதான் வந்து சிக்கனுக்கும் மட்டனுக்குமே வந்து லவ்வர்ஸ் நிறைய பேர் இருந்தாலுமே, ஆனால் இந்த சீ ஃபுட்டுக்கு வந்து தனி மவுஸ் எப்போவுமே அதிகமாக இருக்குது. நான் பார்த்திங்கன்னா வந்து இந்த ஃபிஷ்ஷெல்லாம் வறுத்தா வெறும் வாயிலே வந்து நாலஞ்சு சாப்பிட்ருவேன். நீங்கள் எப்படி சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள்.